dinesh_mallar அண்ணன் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்கிறத விட என் கூட பிறந்த அண்ணன் தான் சொல்லணும். நான் வந்து dinesh_mallar அண்ணன் கூட வந்து இப்போ வந்து ஒரு கொஞ்ச காலமாக தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போவே வந்து dinesh_mallar அண்ணன் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து எப்படி நல்வழிப்படுத்தலாம் அப்படி மட்டும்தான் பேசிகிட்டே இருப்பாங்க. இளைஞர்கள் யாருமே தவறான வழிக்கு போகக்கூடாது, எல்லாருமே நல்வழிப்படுத்தி செல்லணும் அப்படின்னு தான் பேசிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து பேச கற்றுக்கிட்டதே வந்து dinesh_mallar அண்ணனை பார்த்தேன். நான் வந்து பேசவே கற்றுக்கிட்டேன். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் எல்லாமே தினேஷ் அண்ணன் பேசுகிறது வைக்கிறது அதை பார்த்தே எனக்கு வந்து நான் வந்து பேசவே கற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது dinesh_mallar அண்ணன் வந்து நேற்று வந்து என்கிட்ட பேசுனாங்க. பேசும்போது வந்து தம்பி நீ வந்து இன்ஸ்டாகிராமில் 2 வீடியோ போட்டிருக்கேன், அது வந்து தேவையில்லாத வீடியோ தம்பி. ஏன்னா நம்ம வந்து பயல்களை வந்து வழிநடத்துகிற ஒரு இதில் இருக்கோம். நம்ம வீடியோ வந்து ஒரு 4-5 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வந்து நல்லது தான் நம்ம சொல்லணுமே தவிர அவங்கள வந்து நம்ம வந்து தப்பான வழியில் வந்து போக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணன் வந்து சொன்னது உண்மை தான். அதனால் நானே அந்த இன்ஸ்டாகிராமில் போட்ட அந்த 2 வீடியோவுமே நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஜனவரி 10 பசுபதி பாண்டியன் ஐயாவோட குரு பூஜை வேறு வருது. அதனால் நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து யாருமே தேவையில்லாமல் வீடியோ போட்டு தேவையற்ற வழக்குகள் வந்து வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ரீதியாக நம்ம மக்கள் வந்து எங்கே படுகொலை செய்யப்பட்டாலோ இல்லை நம்ம மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இளைஞர்கள் எல்லாருமே குரல் கொடுங்க, அதை யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டோம். அது சம்மந்தமாக நீங்கள் வந்து எந்த வீடியோ வேணால் போடுங்க. நம்ம சமுதாயத்தில் நடக்கிற படுகொலையாக இருக்கட்டும், நம்ம சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் எந்த வீடியோ வேணால் போடுங்க. ஆனால் தவறான வீடியோக்கள் வந்து இனிமேல் யாருமே போட வேணாம்.